வந்துடுச்சு, ஆல்வே ஆன் the வேல இருக்கு கிறிஸ்மஸ்.
ஆமாம், ஆன் the way.
இன்னும் ஒரு 1 வீக் வச்சுன்னா நியூ இயர் வந்துடுச்சு.
கண்டிப்பாக.
இயர் எண்டுன்றதை விட கஸ்டமர் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணதுனால இந்த Christmas offer new year offer கொடுத்துட்றோம் சார்.
ம். ஆமாம்.
1 ருபி கொடுத்தா அந்த அதை கொடுக்குறேன் இதை கொடுக்குறேன் அது மாதிரிலாம் நான் சொல்ல மாட்டேன். 5 பீஸ் 1000 ரூபாய் தான்.
5. ம்.
என்னடா இவன் சொன்னதே சொல்றேன் அப்படின்னு நினச்சிக்க வேணாம்.
ம். ம்.
உள்ளன் கிளாத்து 5 பீஸ் 1000 ரூபாய் எங்கேயுமே யாருக்கிட்டுமே கொடுக்கல. இந்த மாதிரி காட்டணும் சார், சரிங்களா?
செம்ம. ம்.
இது 5 பீஸ் 1000 ரூபாய் காம்போ ஆஃபர் கொடுக்குறேன் பாத்துங்க.
ம். காம்போ.
இந்தாங்க 600 ரூபாய்க்கு கொடுக்குறேன். 600 ரூபாய் இதை கொடுக்க சொல்லுங்கன்றா, முடிஞ்சா இதை கொடுக்க சொல்லுங்க, இந்த குவாலிட்டி கொடுத்துட சொல்லுங்க. 1 ரூபாய் கொடுத்தாலும் கொடுக்க மாட்டேன் சார் நானு. இதோட ஒர்த்து பாருங்க சார். நான் அவரை டார்கெட் பண்ணல, நல்லா புரிஞ்சுக்க. நான் டார்கெட் பண்ணி யாரையுமே கலாயில. வெளியே எல்லாமே 850 ரூபா.
ஓகே.
நான் வெளியே டோட்டலாவே சொல்லுவேன், நான் அதெல்லாம் யோசிக்கவே மாட்டேன்.
ம். ம். ம்.
850 ரூபா விற்கிறாங்க, 650 ரூபா விற்கிறேன்.
ஆமாம்.
பேகி கலர் காட்டுறேன் சார்,
ஐ லாவெண்டர்.
சரிங்களா?
சூப்பர்.
550 ரூபாய்க்கு கொடுக்குறேன் சார்.
550 தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா பெரம்பூரில் பார்த்தீங்கன்னா Pista Boys அந்த ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். ஸோ நிறைய பேர் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டிருந்தீங்க. ஸோ கிறிஸ்மஸ் நியூ இயர்க்கு வந்து பிஸ்தா பாய்ஸில் என்னென்ன ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு, அது ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் நம்ம வீடியோ எடுக்க வந்திருக்கோம். ஸோ நிறைய ஆஃபர்ஸ் வந்து இந்த வீடியோவில் கொடுக்க போறாரு. நார்மலாக ஜென்ரலாக கொடுக்குற ஆஃபர்ஸ் வந்து எப்பயுமே இங்கே இருக்கும். ஸோ 5 வந்து உள்ளன் டிஷர்ட்ஸ் வந்து நம்மளுக்கு 999ல கொடுக்குறாங்க. எங்கேயுமே கொடுக்காத இது வந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி டிஷர்ட்ஸ் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு, அதெல்லாம் நீங்க மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். ஸோ 5 வந்து 999, அது ஒரு கான்செப்ட். இப்போ வந்து நிறைய காம்போ ஆஃபர்ஸ் வந்து இந்த கிறிஸ்மஸ் நியூ இயர் வரைக்கும், டிசம்பர் 31 வரைக்கும் காம்போ ஆஃபர்ஸ் வந்து 3 combo offer, best combo offer வந்து கொடுக்க போறாரு. அது என்னென்ன காம்போ ஆஃபர்ஸ்னு வீடியோல போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நிறைய நியூ வெரைட்டிஸ் வந்திருக்கு, இம்போர்ட்டட் வெரைட்டிஸும் நிறைய வந்திருக்கு. அதெல்லாம் தெளிவாக பார்த்தலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
எஸ் சார், நல்லா இருக்கேன். நீங்க சார்?
நல்லா இருக்கேன் சார்.
ஓகே, தீபாவளி முடிஞ்சுது சார்.
தீபாவளி முடிஞ்சுது,
சைக்ளோனும் வந்துருச்சு, ஃப்ளட் வந்துருச்சு, கிறிஸ்மஸ் நியூ இயரும் வரப்போகுது.
கண்டிப்பாக வந்துடுச்சு. ஆல்வே ஆன் the வேல இருக்குது கிறிஸ்மஸ்ஸு.
ஆமாம், ஆன் the வே.
இன்னும் ஒரு 1 வீக் வச்சுன்னா நியூ இயர் வந்துடுச்சு.
கண்டிப்பா.
சரி, ஒரு சிறப்பான ஆஃபர் ஒன்று கொடுத்துருவோம்.
கண்டிப்பா.
இந்த இயர் எண்டுன்றதை விட கஸ்டமர் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணதுனால இந்த Christmas offer new year offer கொடுத்துட்றோம் சார்.
ம். ஆமாம். கண்டிப்பா.
டிஷர்ட் வந்து ஆல்ரெடி நம்ம சொன்னது, அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
ம். ம்.
மற்றவங்க மாதிரி நம்ம வந்து எப்படி சொல்றதுன்னா, அந்த 1 ருபி கொடுத்தா அந்த அதை கொடுக்குறேன் இதை கொடுக்குறேன் அது மாதிரிலாம் நான் சொல்ல மாட்டேன்.
ஆ.
ஏன்னா நீங்கள் 1 ருபி இல்லாமல் யாருமே இல்லை, எல்லாமே நிறைய பேர் இருக்குது, எல்லார் கையிலையுமே இருக்குது.
ம்.
ஸோ அது வந்து 1 ருபின்றது வந்து சாதாரண விஷயம். அது எப்படி சொல்லணும்னு தெரியாமல் சில பேர் இந்த 1 ருபி அதை கொடுக்குறேன் இதை கொடுக்குறேன்றது வந்து அதெல்லாம் தகுத்துட்டுங்க.
ம்.
அது சும்மா சொல்லி உள்ள வரைச்சி வேற மாதிரி சொல்றது அதெல்லாம் இல்லை. நம்ம கிட்ட வந்து அன்னிலேருந்து சொல்றதும் கடிக்கவும் சொல்றதும் ஒரே மாதிரி தான் நான் சொல்லுவேன், மாற்றி சொல்றதெல்லாம் கிடையாது.
ம். கண்டிப்பா.
இவ்வளோ எடுத்தாதான் அந்த 1 ருபி கொடுத்தா அப்படின்னா 1 ருபி கொடுத்து டிஷர்ட் கொடுக்க மாட்டாங்க யாருமே.
ம்.
இவ்வளோ எடுத்தாதான் 1 ருபின்னுவாங்க.
ஓகே.
அந்த கான்செப்டே நம்மளது கிடையாது.
ம்.
ஏன் அதை சொல்றேன்னா சில பேர் போய் ஏமாற வேணாம்.
ஓகே.
எவ்வளோ எடுத்தால் தான் 1 ருபின்னுவாங்க. அது நிறைய பேர் சேனலில் சொல்ல மாட்டாங்க, நான் விளக்கமாக சொல்லிடுறேன்.
ம் ம்
நம்ம ஆல்ரெடி எப்பவுமே ரெகுலராக கொடுக்குறது தான் சார்.
ஓகே.
5 பீஸ் 1000 ரூபாய் தான்.
5. ம்.
என்னடா இவன் சொன்னதே சொல்றேன் அப்படின்னு நினச்சிக்க வேணாம்.
ம் ம்.
உள்ளன் கிளாத்து 5 பீஸ் 1000 ரூபாய் எங்கேயுமே யாருக்கிட்டுமே கொடுக்கல.
கண்டிப்பாக.
ஏன் நேற்று நம்ம ஒன்று சொன்னோமே, ஸ்டார்டிங்கே 1 ருபி கொடுக்க சொல்ல வேண்டியதானே,
ம். <laughs>
கொடுக்க சொல்ல வேண்டியதானே, ஏன் கொடுக்கல?
ஓகே.
பாருங்க, இது எல்லாமே ஆமாம், இது எல்லாமே 5 சார்.
இதெல்லாம் 5. ஓகே.
ஒரு பீஸே வெளியில வந்து 400 ரூபாய் அந்த மாதிரி தான் கொடுத்துட்டு இருக்காங்க.
ரேட் அதிகம், ரேட் அதிகம்.
நம்ம வந்து என்னைக்குமே ஒரே மாதிரி சொல்றது தான்.
ம். ஓகே.
நம்ம கஸ்டமருக்கே தெரியும், நம்ம சொல்றதான் கொடுப்போம், மாற்றி கொடுக்க மாட்டோம்ட்டு.
ம். ஆ.
அதே மாதிரி அந்த எனக்கு அதை பார்க்கும்போது ஒரே சிரிப்பு வேற வந்துச்சு.
ஆ.
ஆனா அது 1 ரூபா 1 ரூபா அப்படின்றாங்களே, என்ன அந்த 1 ரூபாய் அப்படி என்ன இருக்குது?
ஆ.
இன்னைக்கு அந்த 1 ரூபாய் இல்லாமல் யாருமே இல்லை, எல்லாருக்குமே இருக்குது சார்.
ஓகே.
இவங்க நினச்சிக்கிறாங்க அந்த எல்லாருமே அந்த வந்து கொடுத்தா ஒரு டிஷர்ட் கொடுத்துருவாங்கன்ட்டு. அதோட ஒர்த்து என்ன, இவ்வளோ கெப்பாசிட்டி வாங்கினாதான் அந்த 1 ருபி டிஷர்ட்னு சேனல்ல சொல்லவே இல்லை.
ஓகே.
கம்பல்சரி அதெல்லாம் சொன்னாதான் அந்த இடத்துல உண்மை இருக்குதுன்னு அர்த்தம்.
ம்.
பாருங்க,
ஓகே.
நாங்கள் இது எப்படி இது பாருங்க, இந்த மாதிரி காட்டணும் சார், சரிங்களா?
ம். செம்ம. ம்.
இது 5 பீஸ் 1000 ரூபாய்.
5 பீஸ்.
சிங்கிளாக எடுத்தால் வந்து 300 தான் கொடுப்பேன். ஏன்னா உள்ளன் வந்து 450 400 ரேஞ்சு தான் போகுது.
ம்.
நான் சிங்கிளாக எடுத்தால் 300 கம்மி தரவே மாட்டேன்.
ஓகே.
அஞ்சா எடுத்துக்கோ 1000 ரூபாய், அவ்வளோதான். நீ அஞ்சா எடுத்தாலும் எனக்கு அதே எனக்கு ப்ராஃபிட் தான்.
1000 ரூபாய்.
நீ சிங்கிளாக எடுத்தாலும் எனக்கு அது ப்ராஃபிட் தான்.
ம்.
அதிகமாகலாம் எனக்கு வரப்போகிறது கிடையாது.
ஓகே.
என்னடா இவன் சிங்கிளாக இவ்வளோ ரேட்டு சொல்கிறானே, அஞ்சா இவ்வளோ ரேட்டு சொல்கிறானே, அப்போ ப்ராஃபிட் உனக்கு அதிகமாக கிடைக்கும் அப்படிலாம் கான்செப்டே கிடையாது. நீ 5 பொருள் வாங்கினாலும் அதே எனக்கு லாபம் தான், நீ சிங்கிளாக வாங்கினாலும் எனக்கு அதே லாபம் தான், வேற ஒன்றுமே கிடையாது.
அதான். ஓகே ஓகே.
இந்த பாருங்க
ம். சூப்பராக இருக்குது இது.
எப்படி இது எல்லாமே வந்து அந்த தான் சார்.
சூப்பராக இருக்குது.
5 பீஸ் 1000 ரூபா தான்.
ம். ஓ.
கலெக்ஷன்ஸ் வந்து நிறையா இருக்குது சார்.
ம்.
கலெக்ஷன்ஸ் காட்டினா நிறையாவே காட்டலாம். அந்த பாருங்க எப்படி இது பாருங்க, இதோட ஃபேப்ரிக் தொட்டு பாருங்க எப்படி இதுன்னு பாருங்க.
Light weight.
இதோட ஃபேப்ரிக்கே வேற மாதிரி இருக்கும், பக்காவாக இருக்கும்.
ம்.
அந்த பாருங்க,
ஓகே.
இது எல்லாமே அதில் வந்துடும் சார்.
ம். 5 பீஸில்.
ஆமாம், இது எல்லாமே 5 பீஸ் 1000 ரூபா தான் சார். இந்த பாருங்க இந்த ஃபேப்ரிக் எப்படி இருக்குது.
ம்.
டிஷர்ட்ஸ் காட்டணும்னா நிறையாவே காட்டிடலாம் சார், ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
ம். ஓகே.
நம்ம ரெகுலராக கொடுக்குற ஆஃபரு 5 பீஸ் 1000 ரூபாய் தான் கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
இந்த பாருங்க, இது எப்படி இது பாருங்க.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா 2 பேருமே போடலாம் சார்.
ம். யூனிசெக்ஸ்.
ஆமாம், 2 பேருமே போடலாம்.
ம்.
அடுத்தது வந்து Cargo pant.
ம்.
இந்த வீடியோ வந்து ரொம்ப லாங்காலாம் இருக்கா சார், சிம்பிளாக இருக்கும் சார் வீடியோ.
கார்கோ. ம். சரி.
சிம்பிளாக சொன்னாலும் தெளிவாக சொல்லுவேன்.
தெளிவா. ம்.
450 ரூபா.
450.
அது வந்து 450 ரூபா. இது வந்து காம்போ ஆஃபர்லாம் கிடையாது, 450 ரூபா.
ம்.
சிம்பிள் காம்போ ஆஃபர் ஒன்று சொல்லிட்டுங்களா?
ம்.
ஒரு ஜாகர்ஸ் பேண்ட், ஒரு உட்டி 600 கொடுக்குறேன். முடிஞ்சா கொடுக்க சொல்லுங்க. இது வந்து மற்ற ரீட்டைல் ஷாப்புக்கெல்லாம் கிடையாது, ஹோல்சேல் பார்ட்டிக்கே நான் டேரெக்டாக டீல் கொடுக்குறேன் இதை.
600?
ஆமாம் சார், நான் வந்து நம்ம வேணா ரீட்டைல் ஷாப்புன்றீங்க இன்னைக்கு வந்து நம்ம வந்து தொடலை, யாருமே தொடலை, இன்னி வரைக்கும் என்ன யாருமே தொடலை. ஓப்பன் டாக்காக இதுதான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேர் வந்து பாவம் பாவம் தான் சொல்லுவேன். ஏன்னு கேளுங்க, ஆரம்பத்தில் வந்து ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்களோ இன்னைக்கு அப்படி கிடையாது.
கண்டிப்பா.
சிங்கிள் எடுத்தா 450 ரூபா காம்போ ஆஃபர் கொடுக்குறேன், பார்த்துங்க.
ம். காம்போ.
இந்தாங்க 600 ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
உட்டியும்.
600 ரூபா. இதை கொடுக்க சொல்லுங்கன்றா, முடிஞ்சா இதை கொடுக்க சொல்லுங்க, இந்த குவாலிட்டி கொடுத்துட சொல்லுங்க.
சரி.
அடுத்தது இன்னொன்று கொடுக்குறேன் பாருங்க,
ஆ.
3 பீஸ் 500 ரூபா உட்டி.
3.
3 பீஸ் 500 ரூபாய்க்கு கொடுக்குறேன் சார். சிங்கிளா தான் 250 ரூபாய்க்கு தருவேன். மூணா எடுத்தா 500 ரூபாய்க்கு கொடு. இதோட ஒர்த்து காட்டுமா? ஒரு ரூபா கொடுத்தாலும் கொடுக்க மாட்டேன் சார் நான். இதோட ஒர்த்து பாருங்க சார்.
நல்லா.
நான் அவரை டார்கெட் பண்ணல, நல்லா புரிஞ்சுக்க. நான் டார்கெட் பண்ணி யாரையுமே கலாயில. எனக்கு அவர் சொன்ன கான்செப்ட் கொஞ்சம் யோசிக்க வைக்கல, சிரிக்க தான் வச்சுது என்ன. நல்லா புரிஞ்சுக்கணும். யோசிச்சு வச்சதுன்னு ஏன் நான் வேற மாதிரி, நம்மளோட டாக் வேற மாதிரி இருக்கும், நம்மளோட ஆஃபர் வேற மாதிரி இருக்கும். அவர் சொன்னது எனக்கு சிரிக்க தான் வச்சுது, யோசிக்க வைக்கல.
ஓகே.
லூப் நெட்டு
லூப் நட்டு
3 பீஸு 500 ரூபாய்.
500 ரூபா.
இதெல்லாம் கொடுக்க சொல்லுங்க மற்ற கடைக்காரங்களை, என்னை விட்டுருங்க, நான் கொடுக்குறேன், நான் கொடுக்கறதுக்கு தயார்.
தயார்.
இன்னைக்கு இல்லை, நாளைக்கு இல்லை, 365 நாளும் ஒரு ஒரு ஆஃபர் கொடுப்பேன்.
ஆ ஆ ஓகே.
மற்றவங்க ரெடியா? கிடையாது.
எங்க ரெடி?
இந்தாங்க ஜீன் Jogger
ஆ jean jogger 450.
450 ரூபா.
ஆ ம் ம்
ஜீன் Jogger 450 ரூபா. காட்டன் 450 ரூபா.
ம்
அடுத்தது இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் சொல்கிறேன் சார்.
இம்போர்ட்டட். ஆ
இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் காட்டுறேன் பாருங்க. பிராண்ட் நேமே காட்டிடுறேன் சார், லோகோ காட்டிடுறேன் உங்களுக்கு.
ம்
நேம் வெளியே எல்லாமே 850 ரூபா.
ஓகே.
நான் வெளியே டோட்டலாகவே சொல்லுவேன், நான் அதெல்லாம் யோசிக்கவே மாட்டேன்.
ம் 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 ஆமாம்.
850 ரூபா விற்கிறாங்க, 650 ரூபா விற்கிறேன்.
650.
இப்போ 850 ரூபா வாங்கினாவே எவ்வளோ லாஸு?
200.
950 ரூபா வாங்கினா எவ்வளோ லாஸு?
கண்டிப்பாக 300 ரூபா.
300 ரூபா. அப்போ அதே பேண்ட்டை நான் எப்படி 650 ரூபாய்க்கு விற்கிறேன்?
யோசிக்கணும்
யோசிக்கணும் சார். நம்மள ஆமாம் யோசிக்க, அவங்க தான் யோசிக்கணும், நான் யோசிக்க மாட்டேன்.
யோசிக்கணும்.
வாங்கினவங்க யோசிக்கணும், சரிங்களா? ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஆசிட் வாஷு, நார்மல் குவாலிட்டி கிடையாது, வேற லெவலில் இருக்கும் துணி. இதோட ஃபீலே பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். ஸ்டிச்சிங்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும்.
கண்டிப்பா. ம் நல்லா இருக்கு.
இதை பாருங்க, இதோட ஸ்டிச்சிங் ஃபீல் பாருங்க, வேற லெவலில் இருக்கும். ஒன்றுமே கிடையாது சார். என் கடையிலேருந்து மெயின் ரோடு போயிட்டா, என் கடையிலேருந்து மெயின் ரோடு போயிட்டாவே 3 கடையில் 850 ரூபா.
ம் ஓகே.
டோன் பேண்ட்டு ஒரு ரேட்டு, இதே பிராண்டு டோன் பேண்ட்டு ஒரு ரேட்டு, பிளைன் பேண்ட்டு ஒரு ரேட்டு.
டோனு. ம் ஓகே.
என்கிட்ட நீங்கள் டோனாக எடுத்தாலும் 650 ரூபா தான், பிளைனாக எடுத்தாலும் 650 ரூபா தான்.
ம் ஓகே.
600 ரூபா.
600.
ஃபர்ஸ்ட் மாதிரி இல்லை சார், குவாலிட்டி எல்லாமே மாற்றிட்டேன். ஏன்னா இன்னைக்கு வந்து குவாலிட்டியை பார்த்து தான் கஸ்டமர் எடுக்கிறாங்க, ஆஃபரை பார்த்து எடுக்கல.
குவாலிட்டி தான் இம்பார்ட்டன்ஸ்.
நல்லா புரிஞ்சுக்குங்க.
இல்லை, ஆமாம்,
குவாலிட்டி பார்த்து, குவாலிட்டி நல்லா இருக்குதா, மேலே 50 ரூபா போனாலும் பரவாயில்ல, மேலே 50 ரூபா எனக்கு போனாலும் பரவாயில்ல.
அந்த கான்செப்ட் தான்.
அதனால நான் மேலே 50 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கி கஸ்டமர் அதே குவாலிட்டி கொடுக்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாது.
ம் ம்
பொருள் நல்ல பொருள், 600 ரூபா. இதே பேண்ட்டை நீங்கள் வெளியே போய் எடுங்க, 600 ரூபாய்க்கு கொடுத்தா தாராளமாக வாங்கிக்கோங்க.
ம்
கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது.
ஓகே
ஏன்னு கேளுங்க, அது கதை வேற.
ஓகே. ம் அது வேற.
800 ரூபான்னுவாங்க. உடனே ஒரு பேப்பர் எடுத்துட்டு டிஸ்கவுண்ட் பண்ணுறேன்ட்டு ஒரு 50 ரூபா கம்மி பண்ணுவாங்க. ஏன் 600 ரூபாய்க்கு கொடுத்துட்டு போனல, நான் கொடுக்குறேன் 600 ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
ஓகே.
இது எப்படி இது ஃபேப்ரிக் பாருங்க. இதுவும் 600 ரூபா. இது எல்லாமே வந்து 850 தான் சார் வெளியே.
600.
நான் வெளியே தான் சார் சொல்கிறேன், எந்த கடைக்காரையும் நான் குறிப்பிட்டு சொல்லவே இல்லை வெளியே.
ஓகே. ம்.
ஏன்னா ஜென்ரலாக மக்கள் போய் வாங்குறாங்க.
ஜென்ரலாக வெளியே.
800 ரூபா ஸ்டார்டிங். ஒரு ஷர்ட்டு பேண்ட்டு வாங்கினாவே 1300 ரூபா பில்லு, கம்மி கிடையவே கிடையாது.
ம்.
500 ரூபா ஷர்ட்டு கம்மி கிடையாது. 800 ரூபா 900 ரூபா பேண்ட்டு கம்மி கிடையாது. அதே பேண்ட்டு 600 ரூபா. நான் அதே ஷர்ட்டை 400 ரூபாய்க்கு ஷர்ட்டை காட்டுறேன் பாருங்க. 500 ரூபா 550 ரூபா ஷர்ட்டை நான் 400 ரூபாய்க்கு தரேன்.
ம். ஓகே.
மூணா எடுத்தால் அதிலே டிஸ்கவுண்ட் உங்களுக்கு.
அதில் டிஸ்கவுண்ட்டு.
அப்புறம் வந்து பேக்கி பேண்ட்டு காட்டுறேன் சார்.
பேக்கி. ஆ.
பேக்கி கலர் காட்டுறேன் சார்.
ஐ லாவெண்டர்.
சரிங்களா?
சூப்பர்.
550 ரூபாய்க்கு கொடுக்குறேன் சார்.
550 தான்.
சைஸ் வந்து மெயினான சைஸ் தான் சார் வச்சுருக்கேன்.
ஆ.
ஏன்னா இது வந்து 36 வந்து கொஞ்சம் ரேரு.
ம்.
36 வந்து கொஞ்சம் ரேராக தான் போகும். அதனால் 36 வந்து இருக்குது.
ம். ம்.
மோஸ்ட்லி அதிகமாக வச்சுக்க மாட்டேன்.
ம்.
34 36 இருக்குது.
ம்.
28 32 வந்து அதிகமாகவே வச்சுருக்கேன்.
ஓகே.
550 ரூபா.
நல்லா இருக்கு.
கலர் சார்ட் பாருங்க. இது பாருங்க, இது ஒரு கலரு. இந்தாங்க, இது ஒரு கலரு.
ம்.
கலர்ஸ் போக மொத்தம் வந்து ஒரு 6-7 கலர் வச்சுருக்கேன் சார். பேக்கில் இருக்குது, பசங்க மேலே ஏற்றலை.
ஓகே. ஓகே.
இது ஜீன்ஸ் ஆஃபர் சொல்கிறேன் சார்.
ம்.
டிஷர்ட் ஆஃபர் சொல்கிறேன் சார்.
ம்.
டிஷர்ட் வந்து 6 டவுன் ஷோல்டர் சார்.
6.
6 down shoulder 31 வரைக்கும்.
ஆ. ஆ.
நம்ம சேனல்லே வந்து 5 பீஸ் தான் 1000 ரூபாய்க்கு கொடுத்துருக்கேன்.
சரி.
31 வரைக்கும்
ஆ.
6 பீஸ் 1000 ரூபாய்.
6 6 down shoulder.
6 down shoulder 1000 ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
ஓகே.
அதை பாருங்க. இந்தாங்க, இதோட ஃபேப்ரிக் தொட்டு பாருங்க.
ஆ சார், செம்மையாக இருக்கு சார்.
இதெல்லாமே 6 பீஸ் 1000 ரூபாய் தான் சார். இந்தாங்க,
ஓகே.
எல்லாமே 6 பீஸ் 1000 ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
ம்.
இது ஒரு ஆஃபர்.
ஓகே.
அடுத்தது காலர் டிஷர்ட்டு.
காலர். ஆ.
இது இந்த செக்ஷனை குறிப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
ஆ.
கஸ்டமர் வீடியோவில் பார்க்குறவங்க குறிப்பிட்டு பார்த்துக்கோங்க. இதில் ரவுண்ட் நெக் இருக்குது, காலர் இருக்குது.
Okay okay.
Round neck வந்து 5 பீஸ் எடுத்தால் 900 ரூபாய்க்கு கொடுத்துட்றேன்.
ம். 900.
900 கொடுத்துட்றேன். இது வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா பேட்மிண்டன் யூஸ் பண்ணுறாங்க, ஸ்போர்ட்ஸுக்கு, காலைல வாக்கிங் போகிறவங்க, ஜிம்முக்கு போகிறவங்களுக்கு அதுக்கு யூசேஜ் எல்லாமே ஒன்று ஒன்று நான் தெளிவாக தான் சொல்லுவேன்.
சரி. ம். ம்.
ஆஃபர்ன்றதுனால சார் இதுதான் ஆஃபர், இதுதான் ஆஃபர், இதுதான் ஆஃபர் நான் எதுவுமே சொல்லலை.
ம். ம்.
தெளிவாக ஒரு ஒரு கஸ்டமருக்கு, ஏன்னா வாக்கிங் போகிற கஸ்டமருக்கு ரவுண்ட் நெக்கு அது ட்ரை ஃபிட் யூஸ் ஆகும்.
கண்டிப்பாக.
அவங்களுக்காக 5 பீஸ் வந்து 1000 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணேன்.
ஆ.
31 வரைக்கும் 900 கொடுக்குறேன்.
900.
காலர் டிஷர்ட் எப்பவுமே ஒரே ரேட்டு தான் சார்.
ம்.
இந்த 350 450 MRP ரேட்லாம் நான் கொடுக்க மாட்டேன் சார்.
சரி.
டிஷர்ட்டில் வந்து 250 ரூபாய்க்கு விற்றுனா 45 ரூபா எனக்கு லாபம்.
ஓகே.
45 ரூபா லாபம், அவ்வளோதான்.
ஓகே.
வேறு அதிகமாக வந்து 100 ரூபா லாபமோ 80 ரூபா லாபமோ அதெல்லாம் பார்க்கல. அப்புறம் அந்த 1 ரூபா கொடுக்குறேன்லாம் சொல்ல மாட்டேன்.
ம்.
1 ரூபாய்க்கு இதை கொடுக்குறேன்னு அந்த கான்செப்ட் என்கிட்ட கிடையவே கிடையாது. ஏன்னா அது சிரிச்சு சிரிச்சு நைட் வயிறு வலி வந்துச்சு எனக்கு. அவர் என்ன கான்செப்ட்ல சொன்னாருன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஆ.
முக்கியமாக புரிஞ்சுக்கணும்.
சரி.
அவர்கிட்ட ஒரே ஒரு அத்து வாட்டி அவர் சொல்லும் போது இவ்வளவுக்கு வாங்கினா அந்த 1 ருபிக்கு கொடுத்தா டிஷர்ட் கொடுக்குறேன்னு அவர் அதை சொல்லியிருக்கணும்.
ஆ.
அவர் அதை சொல்ல மறந்துட்டாரு.
ம்.
அந்த ரைட்டிங்ல யார் எழுதி கொடுத்தாங்க, அந்த ரைட்டிங்ல யாரோ மிஸ் பண்ணிருக்காங்க அவரை.
ம். ஆ.
பாருங்க, ட்ராக்லாம் நம்ம எப்பவுமே ரெகுலராக கொடுக்குறது தான் சார்.
ஓகே.
இது வந்து என்எஸ்லாம் கூடிய சீக்கிரத்தில் ரேட்டு கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். என்ன? ம் ம்.
நம்ம தான் கம்மியாக கொடுப்போம், மற்றவங்களாம் அந்த ரேட்டோட கம்மியாக கொடுக்க முடியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ 5 பீஸ் 1000 ரூபாய். இது ரெகுலர் ஆஃபர் தான், எப்பவுமே நம்ம கொடுக்குற ஆஃபர் தான். 5 பீஸ் 1000 ரூபாய் தான்.
ம்.
இது 31 வரைக்கும் ஒரு சிம்பிளான ஒரு ஆஃபர் கொடுக்குறேன் கஸ்டமருக்கு.
31st வரைக்கும்.
31 வரைக்கும். ஏன்னா வெரைட்டிஸ் நிறையா வந்திருக்கு, கலெக்ஷன்ஸ் நிறையா வந்திருக்கு.
ம் ம்.
850 ரூபா வாங்குற பேண்ட்டெல்லாம் 650 ரூபாய்க்கு கொடுக்குறேன். 900 ரூபாய் வாங்குற பேண்ட்டு 600 ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
ஓகே.
அதெல்லாம் பார்க்குறவங்க புரிஞ்சிக்கணும். நேராக வந்து பார்க்க சொல்லுங்கள், குவாலிட்டி எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
அதுக்கு நம்ம ஷர்ட்டை பார்த்துடலாம் சார். என்னடா பட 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 படன்னு பேசுகிறான்னு நினச்சிக்க வேணாம்.
ஆ
சிம்பிளாக ஒரு காம்போ ஆஃபர்னு சொல்லட்டுமா?
ஆ ஆ.
கஸ்டமரும் நிறைய பேர் இருக்காங்க. கஸ்டமர் முன்னாடி தான் சொல்கிறேன், மறைமுகமானா சொல்ல.
அதான் அதான். ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஒரு ட்ராக்கு, ஒரு என்எஸ் ஷார்ட்ஸு, ஒரு T-shirt, down shoulder T-shirt, 500 ரூபா.
Down shoulder. ஆ. 500 ரூபா.
500 ரூபா சார்.
500 ரூபா.
நான் கொடுக்குறது வர்த்தான பொருள்.
அதான் அதான்.
2 வே ஃபேப்ரிக்கும் 2 வே ட்ராக்கும் நான் கொடுக்கல.
ம்.
நான் கொடுக்குறது என்எஸ் ஹோல்சேல் ரேட்டே வந்து பார்த்தீங்கன்னா 165 ரூபா, 170 ரூபா நீங்கள் ஹோல்சேல் ரேட்டு.
என்எஸ். கண்டிப்பாக கண்டிப்பாக.
நான் அதையே வந்து 30 ரூபா லாபத்துக்கு தான் கொடுக்குறேன். இப்போ காம்போ ஆஃபர் கொடுக்குறேன்.
ம்
ஒரு என்எஸ் ட்ராக்கு, ஒரு என்எஸ் ஷார்ட்ஸு, ஒரு down shoulder T-shirt, 499, 500 ரூபா.
ம். ஷார்ட்ஸு, down shoulder T 500 ரூபா. சூப்பர் சூப்பர்.
31 வரைக்கும் அந்த ஆஃபர் தாராளமாக பயன்படுத்திக்கலாம்.
ம். கண்டிப்பாக.
நம்ம வந்து நம்ம 2 பேர் மட்டும் இங்கே நிற்கல, என்னோட கஸ்டமர் முன்னாடி தான் நான் சொல்கிறேன், சரிங்களா?
ம். அதான் கஸ்டமர்ஸ் இருக்காங்க. அதான்.
என்னோட கஸ்டமர் முன்னாடி தான் சொல்கிறேன்.
ம்.
அடுத்தது வந்து நம்ம வந்து ஷர்ட்டை பார்த்துடலாம் சார்.
Shirt okay.
Imported,
ம்.
இது ஃபஸ்ட் டைம் இறக்கியிருக்கேன், இம்போர்ட்டட் போட்டிருக்கேன்.
இம்போர்ட்டடு ஓகே.
2 ஷர்ட்டு சிங்கிள் எடுத்தால் 500 தான்.
ம் ம்
எல்லாமே 500 தான் கொடுக்குறாங்க. ஏன்னா என்ன 500 கம்மி கொடுக்க முடியாது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன் சார்.
ம் ம்.
அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா மற்ற ஷாப்புக்கு என் ஷாப்புக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? 2 ஷர்ட்டு 900 கொடுத்துருவேன்.
900.
2 ஷர்ட்டு 900 கொடுத்துட்றேன், சரிங்களா?
Super super. ஆ.
இதை பாருங்க,
சூப்பராக இருக்கு கலெக்ஷன்ஸு.
கலெக்ஷன்ஸ் காட்டுறேன் பாருங்க. இதை விட அருமையாக காட்டுறேன்.
செம்ம சார்.
எல்லாமே இம்போர்ட்டட். ரெண்டா எடுத்தா
ம்.
900 ரூபாய்க்கு கொடுத்துருவோம் சார். இது ஒரு Offer sir.
900. ம்.
அடுத்தது இந்தாங்க, எப்படி இது?
சூப்பராக இருக்குது சார் எல்லாமே. ஷர்ட்டு தானே இது?
ஆமாம் சார், சிங்கிளாக எடுத்தா, சிங்கிளே வேணாம் சார், காம்போ எடுத்துவிட்டேன் சார்.
சூப்பர். ம். காம்போ. ஆ.
900.
900. 2 3.
3 3 சார். நான் நீங்கள் காம்போ கொடுக்குறேன், அந்த ரேட்டு கொடுத்துருவோம் சார்.
ஓகே.
இது இந்த பேக்கெட் உள்ளது.
ம். நல்லா இருக்கு வெரைட்டி, சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது.
பாருங்க எப்படி இது. 3 எடுத்தா அந்த ஆஃபர் கொடுத்துருவேன். இங்கே இருக்கிறது வந்து அதுதான்.
ம்.
3 ஷர்ட் எடுத்தா 900.
ஓகே.
அதுக்கப்புறம் காம்போ வந்து கேப் ஷர்ட்டு 450 ரூபா.
ம். 450.
ரெண்டா எடுத்தா 800 ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
800.
அவ்வளோதான்.
சூப்பர்.
பாருங்க, இது வந்து நம்ம மறைமுகமாலாம் இல்லை, பசங்க வண்டலூர்லேருந்து வந்திருக்காங்க.
ம் ம்
நான் கஸ்டமர் முன்னாடி தான் சொல்கிறேன்.
ம்
ஏன்னா கஸ்டமர் முன்னாடி ஒன்று ஒன்று சில கஸ்டமர் இருக்கும்போது சொன்னால் தான் அது உண்மையாக பொய்யான்னு தெரியும்.
ம். தெரியும்.
ஒரு ரூபா குத்தா சொல்கிறேன், இதை கொடுக்குறேன். எனக்கு செம்ம ஜோக்கு சார் அதை பார்த்தேன்னு. சரி, அதுதான் என்னடா இவன் ஒரு ரூபா பற்றியே பேசுகிறானே, கம்பல்சரி சொல்லியே ஆகணும். ஏன்னா உள்ள ஒருத்தவங்க வரும்போது ஒரு ரூபா குத்துன டிஷர்ட். இப்போ தம்பி நான் ஒரு ரூபா டிஷர்ட் உங்ககிட்ட சொல்கிறேன், ஒரு ரூபா தானே எடுத்து வருவேன் என்கிட்ட சொல்றா.
அப்போ நான் என்ன சொல்லுவேன், இல்லப்பா இதெல்லாம் வாங்கினாதான் ஒரு ரூபாய் சொன்னா உனக்கு மூஞ்சி மாறுமா மாறாதா சொல்லு. அதுதான் அந்த கான்செப்டுக்கு அவர் வரல. அதை அடுத்த வாட்டி பண்ணும்போது அவருக்கு தெளிவாக சொல்ல சொல்லுங்க. அவர் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அவரை பார்க்குறேன். அவர் இன்னும் நிறையா கற்றுக்க வேண்டியதாக இருக்குது. அவரை வந்து டியூஷன் எடுக்க சொல்லுங்க, யார் கொடுத்தாங்களோ அவங்க கிட்ட. இதை பாருங்க,
ஓகே.
450 ரூபா சார்.
ம்.
ரெண்டாயிரத்தா 850 ரூபா கொடுத்துட்றேன். ஜக்காட் ஃபேப்ரிக்கு, ஜக்காட் ஃபேப்ரிக் இதுவும் ரெண்டா எடுத்தா 800.
ஜக்கார்டு. ம். ம். 800ஆ?
அவ்வளோதான் சார். ஃபேப்ரிக் வெயிட்டு பாருங்க சார் எப்படி இருக்குதுன்ட்டு. ஃபேப்ரிக் தொட்டு பாருங்க.
கண்டிப்பாக தெரியும் ஜக்கார்டுலாம்.
நம்மள மார்ஜன்லாம் கம்மி சார். சிங்கிளாக எடுத்தா ஒரே ப்ராஃபிட் சார், ரெண்டா எடுத்தாலும் ஒரே ப்ராஃபிட் தான் சார்.
ம். ஓகே.
எனக்கு ரெண்டா கொடுத்ததுனால மார்ஜின் ரொம்ப இறங்கல சார்.
ம் ம்.
ரெண்டா எடுத்தா மக்களுக்கு ப்ராஃபிட், கஸ்டமருக்கு லாபம்.
ம்.
சிங்கிளாக எடுத்தாலும் கஸ்டமருக்கு தான் லாபம். ஏன்னா வெளியே வந்து 700 ரூபா, ஜாக்கெட்டுனாவே 600 ரூபா கம்மி எங்கேயுமே கிடையாது.
போது. எங்கேயுமே இல்லை, ரைட்டு.
450 ரூபாய்க்கு கொடுக்குறேன், 450 ரூபா கொடுக்குறேன் சார்.
ம்.
ரெண்டா எடுத்தானா ஒரே லாபம் தான், சிங்கிளாக எடுத்தாலும் ஒரே லாபம் தான்.
ஓகே.
இது ஒரு ஆஃபர் சார்.
ம்.
அடுத்தது ஜீன்ஸ் ஷார்ட்ஸு.
ஓகே.
ரெகுலராக கொடுக்குற ஆஃபர் ஜீன்ஸ் ஷார்ட்ஸ் 5 பீஸ் 1000 ரூபாய்.
ம்.
சரிங்களா? ஜீன்ஸ் ஷார்ட்ஸ்லாம் அவ்வளோ ஃபுல்லாகவே ஸ்டாக் இருக்குது.
ஓகே.
அதுக்கப்புறம் கார்கோ ஷார்ட்ஸ் நாலாக எடுத்தா 1000 ரூபாய்.
ம். ஓ, 4000 ரூபா தான்.
நாலாக எடுத்தா 1000 ரூபாய் Cargo shorts.
ம். Okay.
அதுக்கு அடுத்தது வந்து பிளாக் ஜீனு. நான் சைஸு
சைஸு 40.
40, 600
ம். ஓ, 600.
அவ்வளோதான். இந்த பாருங்க, இது என்ன சைஸு? 40.
பரவாயில்லையே.
குவாலிட்டி பாருங்க எப்படி இதுன்னு பாருங்க. குவாலிட்டி தரமாக இருக்கும்.
கண்டிப்பாக.
ஒரே கலரை வச்சு ரேக்கில் காட்ட மாட்டேன்.
ம்.
8 கலர் 9 கலர் வச்சு ரேக்கில் காட்டிட்டு இந்த ரேட்டு இந்த இதுன்னு சொல்லுவேன்.
ஓகே.
அப்போ தான் கஸ்டமர் உள்ளே வரும்போது 10 பொருள் 2 பொருள் பார்த்து எடுப்பாங்க. அதான் சார் உண்மை, பொய் கிடையாது.
கண்டிப்பாக.
இது நான் சொல்கிறது தான் உண்மை. நம்ம எல்லாமே சொல்லிட்டு இது இது அப்படின்னு சொல்லக்கூடாது. 10 கஸ்டமர் உள்ளே வராங்களா, 10 கஸ்டமரும் நம்ம ஒரே மாதிரியாக தான் பார்க்கணும்.
ம் ம்.
ஒரு கஸ்டமர் ஒரு மாதிரியாக பார்த்துட்டு இன்னொரு கஸ்டமர் ஒரு மாதிரியாக பார்த்துட்டு அவங்க மைண்ட் செட் வேறு மாதிரி போயிடும். நாங்கள் மாநாடா வேற இடம் அப்படின்வாங்க. நம்ம இன்னைக்கு ஃபீல்டில் இன்னைக்கு வந்து நம்ம நிற்கிறோன்னா எனக்கு கஸ்டமர் அந்தளவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம ஒரே மாதிரி தான் எல்லாரையும் பார்ப்போம். ஒருத்தர் ஒருத்தர் வேறு வேறு மாதிரி பார்க்க மாட்டோம்.
கண்டிப்பாக.
சரிங்களா? அடுத்தது வந்து இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் ஷர்ட்டு காட்டுறேன்.
ம்.
இந்தாங்க, டிஸ்பிளேல போட்டிருக்கு பாருங்கள்.
ஓகே.
3 ஷர்ட்டு 1100 ரூபா.
1100. ஓகே.
ஃபங்கி தான் எல்லாமே. இந்த வாட்டி கொஞ்சம் ஃபங்கியாகவே போட்டிருக்கேன் சார். ஃபங்கி வந்து லிமிட்டடாக தான் போட்டிருக்கோம், ரொம்ப போடல.
அதான் அதான்.
இது வந்து பார்த்தீங்கன்னா 3 ஷர்ட்டை வந்து 1100. சிங்கிளாக எடுத்தால் 500லாம் சொல்ல மாட்டேன் சார்.
1100. ம்.
சிங்கிளாக எடுத்தால் 400 ரூபா.
400 ரூபா.
சிங்கிளாக எடுத்தால் 400 ரூபா.
400 ரூபா.
மூணாக எடுத்தா 100 ரூபா.
1100.
ஆமாம், 1100, 100 ரூபா கம்மி.
ம். ஓகே.
இந்தாங்க அந்த ஃபேப்ரிக் பாருங்கள் எப்படி இதுன்னு பாருங்க. 400 ரூபா ஆயிட்டோம்.
ம்.
இது எல்லாமே
நிறைய நியூ வெரைட்டிஸ் வந்திருக்கு சார் இந்த தடவை. நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ்.
இது எப்படி இது 400 ரூபாய் ஐட்டம். இப்போ காட்டுறது எல்லாமே உங்களுக்கு 400 ரூபாய் ஐட்டம் தான் சார் காட்டுறேன்.
சூப்பராக இருக்கு,
இது எல்லாமே வந்து ரெகுலர் ஐட்டம் தான் சார்.
செம்மையாக இருக்கு இதெல்லாம்.
3 ஷர்ட் 1000 ரூபாய்.
ம்
இது வந்து ரெகுலராக கஸ்டமர் எடுக்கிறாங்க, 3 ஷர்ட் 1000 ரூபாய் எடுப்பாங்க.
ம்
இல்லை எனக்கு அதோட கொஞ்சம் காஸ்ட்லியாக வேணும் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம அப்படியே ஜம்ப் வச்சிடக்கூடாது. 500 ரூபா 600 ரூபான்னு சொல்லக்கூடாது. 450 ரூபா.
ஓகே
450 ரூபாலையும் இருக்குது, 500 ரூபாலையும் ஷர்ட்டு இருக்குது. 500 ரூபாய்க்கு மேலே என்கிட்ட ஷர்ட்டு கிடையாது. மோஸ்ட்லி 450ஓட லாஸ்ட்டு நிப்பாட்டிப்பேன்.
ஓகே.
அந்த 500 ஷர்ட்டு என்னைக்குன்னா ரேராக அது என் கடைக்கு வரும். தெளிவாக இருக்கும் பீஸ் எல்லாமே வேறு லெவலில் கொடுத்துட்ருக்கேன். அதை இப்போ 500 ரூபா ஷர்ட்டை காட்டணும் பாருங்க. ரெண்டாக எடுத்தால் 900 ரூபாய்க்கு கொடுக்குறேன். பார்ட்டி வேர் ஷர்ட்டு 3 ஷர்ட்டு 1000 ரூபாய்.
ம் ம் ம்
காம்போ ஆஃபர் ஒன்று சொல்லிடுறேன் சார். 31st வரைக்கும் 2 பேண்ட்டு ஒரு ஷர்ட்டு, 2 பார்ட்டி வேர் பேண்ட்டு ஒரு பார்ட்டி வேர் ஷர்ட்டு 1000 ரூபாய்க்கு கொடுத்துறேன்.
ஓகே. ரெண்டு பேண்ட்டு. ம் 1000 ரூபாய்.
இது ரெண்டாவது காம்போ சரிங்களா?
ஓகே.
ஃபஸ்ட்டு காம்போ ஒரு ட்ராக்கு, ஒரு டவுன் ஷோல்டர் டிஷர்ட்டு, ஒரு ஷார்ட்ஸு 500.
ஷார்ட்டு. ம் 500.
ரெண்டாவது காம்போ ஒரு பார்ட்டி வேர் ஷர்ட்டு, 2 party wear pant.
ம் Pant. Party வேர்னா அந்த போலோ தானே?
எவ்வளோ சொன்னேன்? Polo fit 1000 rupees கொடுக்குறேன்.
okay. 1000 rupees.
மூணாவது காம்போ வந்து நான் காட்டல, காம்போ சொல்கிறேன், அதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்க சொல்லுங்கள்.
ஓகே.
மூணாவது காம்போ ஒன்று சொல்கிறேன்.
ம்
காட்டன் ஜீன் ஒன்று, ஒரு ஷர்ட்டு ஒன்று, ஒரு ஃபுல் ஹேண்ட் டிஷர்ட்டு, ஒரு ஹாஃப் ஹேண்ட் டிஷர்ட்டு.
காட்டன் ஜீனு, ஷர்ட்டு. ம் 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 1100.
31st வரைக்கும் 1100. ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் நான் கண்டிப்பாக கொடுப்பேன் சார். ஸ்டாக் இல்லைன்னா இல்லை, அதுக்கு நான் வச்சுக்கலாம் இல்லைன்னா சொல்ல மாட்டேன்.
ஓகே. ம் ம் இருக்கு.
ஸ்டாக் இருக்குது, இறக்கி வச்சிருக்கேன். மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கலர் இருக்குது, ஸ்டாக் இருக்குது.
ம்
ஸ்டாக் இருக்கிறதுனால தான் இந்த ஆஃபர் கொடுக்குறேன். இந்த காம்போ ஆஃபர் 31st வரைக்கும் சார்.
ஓகே.
இதோட இந்த வீடியோ போதும் சார் எனக்கு. இந்த ஒரு ரூபா மேட்டரெல்லாம் சொல்லிட்டேன், மக்கள் புரிஞ்சிக்கணும், பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்.
கண்டிப்பாக. ஓகே.
சும்மா வந்து உள்ளே வர வச்சு இவ்வளோ எத்தனை ஒரு ரூபாய்க்கு டிஷர்ட் கொடுக்குறேன். அப்போ அந்த ஒரு ரூபா டிஷர்ட் சொல்லும் போது தெளிவாக சொல்லிடலாம். நான் ஒரு ரூபா டிஷர்ட்லாம் கொடுக்க முடியாது என்னால்.
ம்
என்ன சொல்கிறீங்க? நம்ம கம்மியாக கொடுக்குற ப்ராஃபிட்டு வந்து எல்லாருக்குமே தெரியும், உங்களுக்கும் தெரியும்.
அதான்.
நான் பில்லே எடுத்து காட்டிட்டேன்.
ம்
இப்போ நான் பில்லே எடுத்து காட்டுறதுலாம் யோசிக்க மாட்டேன்.
ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஸ்டாக்கு வந்து ஜனவரிக்கு மேலே பொங்கலுக்கு மேலே என்ன ஸ்டாக்லாம் வேறு லெவலில் இருக்குன்னா அடிக்கிற வரப்போகிறது வெயில் டைம்.
ம்
வெயில் டைம்ன்றதுனால என்ன ஸ்டாக்லாம் ரொம்ப விரும்பி எடுப்பாங்க. இப்போ கொடுக்குற கான்செப்ட் அந்த கான்செப்ட்லாம் வேறு மாதிரி இருக்கும் என்கிட்ட. ஏன்னா டேரெக்டாக தைக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஓகே ஓகே.
டேரெக்டாக தைக்க ஆரம்பிச்சிட்டேன். என்ன ஸ்டாக்ஸ் என்ன ஸ்டாக்லாம் தைக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ம் ம் ம்
அடுத்த அடுத்த வீடியோலாம் வந்து நிறையா சப்போர்ட் வரும். நிறையா சப்போர்ட் வரும்னா மக்களுக்கு தான் என்னால் சப்போர்ட் பண்ண முடியும்.
கண்டிப்பாக. ம்
நிறையா பண்ணுவேன் சார், நான் இருக்கிற வரைக்கும் நிறையா பண்ணுவேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
சப்போர்ட் பண்ணுங்க, அவ்வளோதான் என்னால். ஒரே ஒரு விஷயம், ஏன்னா ஏற்கனவே நிறையா பேர் சப்போர்ட் பண்ணிட்டாங்க, என்னமோ எனக்கு சப்போர்ட் பண்ணி தான் இருக்கிறாங்க. திட்டுறவங்க திட்டின்னு தான் இருக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம காதில் வாங்கினா இன்னைக்கு நான் இந்த அளவுக்கு நான் நின்று இருக்க மாட்டேன்.
கண்டிப்பாக
திட்டுறாங்களே மூடியில் உடஞ்சி போய் உட்காரல, எவ்வளோ வேணா திட்டு தட்டி விட்டு போயினே இரு எல்லாத்தையும், சரிங்களா?
கண்டிப்பாக.
எல்லாருக்கும் advance happy Christmas, advance happy new year. சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள், நல்ல விதமாக என்ஜாய் பண்ணுங்கள்.
Thank you sir. Friends, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. சார் வந்து நம்மளுக்கு கலெக்ஷன்ஸ் காட்டியிருப்பாரு. வேற லெவலில் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ். சில கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப நியூவாக இருக்கு. வீடியோவில் நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்க.
அது மட்டும் இல்லாமல் 3 காம்போ ஆஃபர்ஸ் வந்து இந்த டிசம்பர் 31 வரைக்கும் கொடுத்துருக்காரு. ஸோ நான் திருப்பி அந்த காம்போ ஆஃபர்ஸ் வந்து நான் ரிப்பீட் பண்ணிடுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா என்எஸ், அதில் பார்த்தீங்கன்னா ட்ராக்கு, ஷார்ட், அப்புறமா ஒரு டவுன் ஷோல்டர் டிஷர்ட் ஜஸ்ட் 499க்கு அந்த காம்போ கொடுக்குறாங்க. என்எஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேட் அதிகம், இங்கே ரொம்ப ரொம்ப கம்மியாக கொடுத்துட்டு இருக்காரு. அண்ட் செகண்ட் காம்போ பார்த்தீங்கன்னா ஒரு party wear shirt, so shirt ஒன்று, ரெண்டு போலோ ஃபிட் பேண்ட், இந்த மூணு பார்த்தீங்கன்னா 999க்கு நீங்கள் எடுத்துக்கலாம். அது வந்து செகண்ட் காம்போ. அண்ட் மூணாவது காம்போ பார்த்தீங்கன்னா cotton jean, full hand T shirt, half hand T shirt, இன்னொன்று வந்து ஒரு ஷர்ட். இது பார்த்தீங்கன்னா 1100. பெஸ்ட் காம்போ ஆஃபர்ஸ். இந்த ஆஃபர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் 31 வரைக்கும் இந்த ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க Pista Boys Perambur. கண்டிப்பாக வந்து இந்த ஆஃபர்ஸ் கிராப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய உங்களுக்கு இம்போர்ட்டடு ட்ரெஸ்ஸஸும் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஜக்கார்ட்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே ரேட் அதிகம், பட் இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு வந்து 800 ருபீஸ்க்கு நீங்கள் எடுத்துக்கலாம். அதெல்லாம் ஜாக்கெட் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இம்போர்ட்டட்ல ஷர்ட்ஸ் காட்டியிருப்பாரு, அதெல்லாம் சூப்பராக இருக்கு. நிறைய நியூ டிசைன்ஸ்லாம் வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக அதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிடுங்க. இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஃபர்தராக ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்றேன். Till then, bye.